Hello friends, welcome back to Tamil Wonders. நம்மோட தினசரி வாழ்க்கையில ரூபாய் நோட்டுகள் ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு. இந்த ரூபாய் நோட்டுகள் நம்ம கைகளில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நோட்டுகளை உருவாக்க என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல ஒரு நேரம் கூட சரியான சாப்பாடு கிடைக்காம ஏழ்மையில இருக்கிற மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சொந்தமா வீடு இல்லாமலும் கடன் பிரச்சனைகளால கஷ்டப்படுற மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் உதவி பண்றது மாதிரி நிறைய பணத்தை அச்சடிச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா ஏழ்மையை ஒழிச்சிடலாம். ஆனாலும் நம்ம அரசாங்கம் ஏன் நிறைய பணத்தை அச்சடிக்கிறது இல்ல? இந்த வீடியோல பணம் எப்படி அச்சடிக்கிறாங்கன்னு, அதிகமான பணத்தை அச்சடிச்சா என்ன ஆகும்னு பார்க்கலாம். தமிழ் ஒண்டர்ஸ் சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டில் பணம் அச்சடிக்கிறதுக்கான அதிகாரம் ஆர்பிஐ கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஆர்பிஐ தவிர்த்து வேற எந்த பேங்கும் பணம் அச்சடிக்க முடியாது. இந்தியால மொத்தம் நான்கு இடங்கள்ல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுது. மகாராஷ்டிரால இருக்கிற நாசிக், கர்நாடகால இருக்கிற மைசூர், மத்திய பிரதேசத்துல இருக்கிற தேவாஸ் மற்றும் மேற்கு வங்கத்துல இருக்கிற சல்போனி, இந்த நான்கு இடங்கள்ல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுது. ரூபாய் அச்சடிக்கும் இந்த வங்கிகள்ல பாதுகாப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க முதல்ல நோட்டுக்கு தேவையான பேப்பரை தயார் பண்றாங்க. இந்த பேப்பர் செய்ய ஹை குவாலிட்டி காட்டன் மற்றும் லெனின் ஃபைபர் பயன்படுத்தப்படுது. எழுபது சதவிகிதம் காட்டனும் முப்பது சதவிகிதம் லெனின் ஃபைபரும் குறிப்பிட்ட நேரத்துக்கு தண்ணியில ஊற வைக்கப்படுது. அப்புறமா பிரஸ்ஸின் உதவியால இந்த கலவை அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம பேப்பரா வெளியே வருது. அடுத்து இந்த காட்டன் பேப்பர் பேப்பர் கட்டிங் மிஷினுக்கு அனுப்பப்பட்டு அச்சடிக்க தேவையான சைஸ்ல பேப்பர் பண்டிலா மாற்றப்படுது. ஆனா இந்த பேப்பர் நம்ம நாட்டுல உற்பத்தி பண்ணப்படுறது கிடையாது. நாம இதை ஜெர்மனி மற்றும் ஜப்பான் மாதிரியான நாடுகள் கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அச்சடிக்கிற ப்ராசஸ்ல முதல் வேலை செக்யூரிட்டி த்ரெட்டை சேர்க்கிறது. செக்யூரிட்டி த்ரெட்னா ரூபாய் நோட்ல இருக்கிற இந்த பளபளப்பான ஸ்ட்ரிப். இது ஐம்பது ரூபாய் வரை சில்வர் கலர்லையும் நூறு, இருநூறு மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள்ல பச்சை நிறத்திலையும் இருக்கு. இதுல ஆர்பிஐ மற்றும் பாரத்துங்கிற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கு. நார்மலா பார்க்கும்போது இடைவெளி விட்டு கோடுகள் இருக்கிறது மாதிரி இருந்தாலும் வெளிச்சத்துக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது இது பேப்பருக்கு உள்ள முழு நோட்டோட நீளத்துக்கு இருக்கிறது தெரியும். செக்யூரிட்டி த்ரெட்டை கொடுத்த பிறகு நோட்ல மறைமுகமா இருக்கிற காந்தி தாத்தா வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்றாங்க. இந்த வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா பிரிண்ட் சரியான இடத்துல சரியா பிரிண்ட் ஆகிருக்குதான்னு செக் பண்றாங்க. அடுத்ததா ரூபாய் நோட்டை கலர் பிரிண்டுக்காக ரெடி பண்றாங்க. நோட்டு அச்சடிக்கிறதுல இது ரொம்ப முக்கியமான பகுதி. நோட்டோட கலர் கொஞ்சம் மாறி போனாலும் இவ்வளவு நேரம் பண்ண வேலையும் பணமும் வீணா போயிடும். இதனால ரொம்ப கவனமா சரியான அளவுல கலரை யூஸ் பண்றாங்க. இந்த நோட்டுகளை பிரிண்ட் பண்ண பயன்படுத்துற கலர் இங்கும் உள்நாட்டு தயாரிப்பு கிடையாது. இந்த இங்க சுவிட்சர்லாந்துல இருந்து இறக்குமதி பண்ணி பயன்படுத்துறாங்க. கலர் பிரிண்டிங் முடிஞ்சதும் பிரிண்டிங் வேலைகள் எல்லாம் முடியுது. ஆனாலும் நோட்டு ரெடியாக இன்னமும் வேலைகள் இருக்கு. பிரிண்டிங் வேலை முடிஞ்சதும் செக்கிங் தொடங்குது. எல்லா நோட்டும் சரியா பிரிண்ட் ஆகியிருக்கான்னு தெளிவா செக் பண்றாங்க. இந்த மொத்த ப்ராசஸையும் குவாலிட்டி இன்ஸ்பெக்டரும் கிராஃபிக் டிசைனரும் சேர்ந்து பண்றாங்க. நோட்ல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன டீடைல்ஸும் சரியான இடத்துல இருக்குதான்னு தெளிவா செக் பண்றாங்க. இவங்க செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சிறப்பு அதிகாரிகள் சிலர் மறுபடியும் ரீசெக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருநூறு மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள்ல எமரால்டு கிரீன் கலர்ல இருநூறு மற்றும் ஐநூறுன்னு எண்களை பிரிண்ட் பண்றாங்க. இந்த கலர் இங்க் இதுக்காகவே பிரத்யேகமா தயாரிக்கப்படுறதால இதை டூப்ளிகேட் பண்றது கஷ்டம்னு சொல்றாங்க. இதனால கள்ள நோட்டு அடிக்கிறது தடுக்கப்படும்னு சொல்றாங்க. அப்படியே கள்ள நோட்டு அடிச்சாலும் அதை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரிஜினல் இருநூறு ஐநூறு நோட்டுகள்ல இருக்கிற இந்த எமரால்டு பிரிண்ட் கள்ள நோட்டுகள்ல இருக்கிற பிரிண்டை விட ஷைனிங்கா இருக்கும். இதை பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதோட குவாலிட்டி மற்றும் பிளேஸ்மெண்ட் சரியா இருக்கான்னு கவனமா செக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் நோட்ல சீரியல் நம்பர் பிரிண்ட் பண்றாங்க. ஒவ்வொரு ரூபாய் நோட்டையும் மற்ற நோட்ல இருந்து வித்தியாசப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு நோட்டுக்கும் தனித்தனி சீரியல் நம்பர் கொடுக்கப்படுது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது தவிர ரூபாய் நோட்டுகள்ல பயன்படுத்தப்படும் ஃபைபர்ல இருந்து இங்கு வரைக்கும் பெரும்பாலும் யூவி லைட்டோட ரியாக்ட் ஆகுற மெட்டீரியல்ல தான் பண்றாங்க. இதனால ஒரு ஒரிஜினல் ரூபாய் நோட்டை யூவி லைட்ல பார்க்கும்போது மொத்த நோட்லையும் யூவி லைட்டோட ரியாக்ட் பண்ற அம்சங்கள் நிறையவே இருக்கும். இந்த ரியாக்ஷனை ஒரு கள்ள நோட்ல எடுத்துட்டு வர்றது ரொம்பவுமே கடினம். அச்சிட்ட ரூபாய் நோட்டுகள் யூவி லைட் செக்கிங்கும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கட்டிங்குக்கு அனுப்பப்படுது. ரூபாய் நோட்டு அச்சடிக்கிற வேலையில கட்டிங் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை. கட்டிங்ல வர்ற சின்ன பிரச்சனை கூட மொத்த பிரிண்டிங் ப்ராசஸையும் கெடுத்து விட்டுடும். கட்டிங் முடிச்ச நோட்டுகளை நூறு எண்ணிக்கையில கட்டுகளா கட்டப்பட்டு சீல் பண்ணப்படுது. சீல் பண்ணப்பட்ட பத்து கட்டுகள் ஒன்னா பேக் பண்ணப்பட்டு ஆர்பிஐக்கு அனுப்பப்படுது. இந்த பணம் ஆர்பிஐல இருந்து வங்கிகளுக்கு அனுப்பப்பட்டு நம்ம கைகளுக்கு கிடைக்குது. பிரிண்டிங் தவிர்த்து கண்ணுக்கு தெரியாத பல செக்யூரிட்டி டீடைல்ஸை ரூபாய் நோட்டுகள்ல இணைக்கிறாங்க. அதுல சில டீடைல்ஸை மேக்னிஃபையிங் கிளாஸ் மூலமா நாம பார்க்க முடியும். இன்னும் சில டீடைல்ஸை மைக்ரோஸ்கோப் உதவியால மட்டும்தான் பார்க்க முடியும். இது எல்லாமே கள்ள நோட்டு அடிக்கிறத இன்னும் கஷ்டமாக்கத்தான் பண்றாங்க. மனித வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலையில எழும்புனதுல இருந்து ராத்திரி தூங்க போறது வரைக்கும் இந்த பணத்துக்காகத்தான் நாம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு தேவையான இந்த பணத்தை அரசாங்கம் அதிகமா அச்சடிச்சு நம்ம எல்லாருக்கும் பிரிச்சு தந்தா நம்ம கஷ்டம் எல்லாமே தீந்துருமேன்னு பலரும் நினைப்பீங்க. ஆனா அப்படி பண்ணா என்ன ஆகும்? இந்த கேள்விக்கு ஜிம்பாபே ஒரு சரியான பதில கொடுத்திருக்கு. தென்னாப்பிரிக்க நாடான ஜிம்பாபேக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சது. ஆனா பெரும்பாலான விவசாய நிலங்கள் வெளிநாடுகள்ல இருந்து ஜிம்பாபேல குடியேறினவங்க கிட்ட தான் இருந்தது. இதனால அந்த நாட்டு மக்கள் விவசாயம் பண்ண நிலைமை இல்லாம இருந்தது. ஜிம்பாபே அரசாங்கம் வெளிநாட்டவர்கள் கிட்ட பணம் கொடுத்தும் வலுக்கட்டாயமாவும் நிலங்களை எடுத்து நாட்டு மக்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க.
அடுத்த முப்பது ஆண்டுகள்ல எண்பத்தி ஐந்து சதவிகிதம் நிலம் சொந்த நாட்டு மக்கள் கிட்ட வந்திருக்கு. இருந்தாலும் மொத்த நாட்டுக்கும் உணவு உற்பத்தி பண்ண புதிய உரிமையாளர்களுக்கு போதுமான அறிவு இல்லாததால அவங்க அவங்க குடும்பங்களுக்கு மட்டும் உணவை உற்பத்தி பண்ணாங்க. ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல உணவு உற்பத்தி அறுபது சதவிகிதம் குறைஞ்சதால பெரிய பொருளாதார சிக்கல் வந்தது. பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் இழுத்து மூடிட்டு போக தொடங்கினாங்க. லோன் வாங்க பயன்படுத்தப்பட்ட நிலங்களோட வேல்யூ குறைஞ்சதால வங்கிகள் திவாலாக தொடங்கியிருக்கு. நிலைமையை சமாளிக்க அரசாங்கம் கிட்ட பணம் இல்லாததால அவங்க நிறைய பணத்தை அச்சடிக்க தொடங்கினாங்க. ஆனா அடிச்ச பணத்துக்கு இணையா உற்பத்தி இல்லாததால பொருட்களுடைய விலை அதிகமாக தொடங்குச்சு. அதை சமாளிக்க இன்னும் இன்னும் பணத்தை பிரிண்ட் பண்ணதால பணவீக்கம் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பாக்கெட் பிரெட் வாங்க ஐநூறு மில்லியன் ஜிம்பாப்வே டாலர் கொடுக்க வேண்டியிருந்தது. அதோட இந்த விலை நாளுக்கு நாள் ரெண்டு மடங்கு அதிகமாக்கிட்டு இருந்தது. இதனால மக்கள் அவங்க கிட்ட இருந்த பணத்தை உடனடியா செலவு பண்ண தொடங்கினாங்க. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் அந்த பணத்தை கையில வச்சிருந்தா பொருளோட விலை ரெண்டு மடங்கு அதிகமாகிடும். அதனால இருக்கிற பணம் பத்தாது. இதன் காரணமா பிசினஸ் பண்றவங்க இன்னும் அதிகமா விலையை ஏத்துனாங்க. அரசாங்கத்தாலையும் எந்த உதவியும் பண்ண முடியல. அரசாங்கம் அதிக மதிப்புள்ள பணத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்துல நூறு ட்ரில்லியன் ஜிம்பாப்வே டாலர் நோட்டை கூட புழக்கத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா இது எதுவுமே கை கொடுக்காததால விலையேற்றம் பண்றதே தடை பண்ணாங்க. ஆனா இது ஒரு தீர்வு கிடையாது. இந்த பணவீக்கத்துக்கு தீர்வுக்கான வித்தியாசமான யுக்தி ஒன்ன கையாண்டாங்க. அதுக்கு பேரு ரெடி நாமினேட்டிங். அதாவது பெரிய மதிப்புள்ள நோட்டை சுருக்கி ஒரு சின்ன மதிப்புல கொடுக்கிறது. அதாவது நூறு பைசாவை சேர்த்து ஒரு ரூபான்னு மாத்தின மாதிரி ட்ரில்லியன் மதிப்பு காசை ஜீரோக்களை குறைச்சி சின்ன மதிப்பு நோட்டை அச்சடிச்சாங்க. இதே யுக்தியைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல ஜெர்மனி கையாண்டு பெரும் பணவீக்கத்தில இருந்து வெளியே வந்தாங்க. ஆனா ஜெர்மனிக்கு அவங்க பிரிண்ட் பண்ண பணத்துக்கு இணையான நிலங்கள் அடமானம், ட்ரேட், கமர்ஸ் மற்றும் பேங்கிங் இண்டஸ்ட்ரி பாண்டுன்னு பல சொத்துகள் இருந்தது. ஆனா ஜிம்பாப்வேக்கு அது எதுவுமே இல்லாம அந்த ஐடியாவும் சொதப்பல்ல முடிஞ்சுது. கடைசியா அச்சடிச்ச எந்த பணமும் செல்லாதுன்னு அறிவிச்சு மற்ற நாடுகளோட கரன்சிக்கு மக்களை மாற சொல்லிட்டாங்க. இந்த ஐடியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. யூஎஸ் டாலரை முதன்மையா வச்சு இன்னும் சில நாடுகளின் கரன்சியையும் மக்கள் பயன்படுத்த தொடங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆனுவல் இன்ஃபிளேஷன் நாற்பத்தி எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனா சொந்தமா பணம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆர்டிஜிஎஸ்ன்னு புதிய மொபைல் பேங்கிங் முறையை தொடங்கினாங்க. இது சரியாகிக்கிட்டு இருந்த பொருளாதாரத்தை மறுபடியும் பாதாளத்துக்கு தள்ளி இருக்கு. பணவீக்கம் ஐநூறு சதவீதம் அதிகமாகி இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அங்க எண்பது சதவிகித பணப்பரிமாற்றம் யூஎஸ் டாலர்ல தான் நடக்குது. உற்பத்திக்கு அதிகமா பணத்தை பிரிண்ட் பண்ணா பணவீக்கம் அதிகமாகி நாடே திவாலாகிற நிலைமைக்கு கூட போகலாம். இதுக்கு உதாரணம் தான் ஜிம்பாப்வே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் மூலமா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரியான வீடியோக்களுக்கு தமிழ் ஒண்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.